Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நிற்காமல் சென்ற அரசு பேருந்து, கல்லை எடுத்த பள்ளி மாணவர்கள், காட்டிக் கொடுக்க மறுத்த கிராமத்தினர். உளுந்தூர்பேட்டை அருகே பரபரப்பு சம்பவம்.
இருப்பா இருப்பா அவங்க நம்ம அவங்க டிரைவர் போறாங்கன்னா நிறுத்திட்டு போகணும், இல்ல கூட்டமா இருக்குன்னா ஏத்தாம போகணும். இரு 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 இரு
Kallakurichi மாவட்டம் கன்னியாகுப்பத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை நோக்கி அரசு பேருந்து இயங்கி வருகிறது. இந்த அரசு பேருந்தானது வழக்கம் போல கன்னியாகுப்பத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை நோக்கி சென்றது. காட்டு நெமிலி என்கிற பேருந்து நிறுத்தத்தில் நிற்க வேண்டிய இந்த அரசு பேருந்தானது நிற்காமல் சென்றுள்ளது. இதனால் காட்டுநெமிலி நிறுத்தத்தில் அரசு பேருந்துக்காக காத்திருந்த மாணவர்கள் சிலர் ஆத்திரத்தில் கல்லெடுத்து எறிந்ததாக கூறப்படுகிறது. இதில் அரசு பேருந்தின் பின்பக்க கண்ணாடி முழுவதும் உடைந்து சாலையில் விழுந்து நொறுங்கியது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அரசு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பேருந்தை நிறுத்திவிட்டு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் உளுந்தூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அவர்களிடம் அரசு பேருந்து தொடர்ந்து காட்டுநெமிலி கிராமத்தில் நிற்காமல் சென்று வருவதாக கூறி பொதுமக்கள் முறையிட்டு அரசு பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதமுற்ற கைகலப்பு ஏற்படும் சூழல் உருவானது. இறுதி வரை அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் கண்ணாடி உடைத்தது யார் என்று தெரியாமல் நாங்கள் அலுவலகத்திற்கு செல்ல முடியாது என்று போலீசாரிடம் கூறினர். அப்படி சென்றால் எங்களுக்கு மெமோ தருவார்கள். பேருந்தில் அதிக அளவு பயணிகள் இருந்ததால் தான் அரசு பேருந்தை நிறுத்தாமல் சென்றோம். கண்ணாடி உடைத்தவர்கள் யார் என கண்டறிந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் காவல்துறையினரிடம் கூறினர். ஆனால் காவல்துறையினரிடம் கண்ணாடி உடைத்தவர்கள் குறித்து ஏதும் கூற முடியாது என்று பொதுமக்கள் மறுப்பு தெரிவித்துவிட்டனர். இதனால் மீண்டும் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் பொதுமக்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் வேறு வழியின்றி பிரச்சனையை தவிர்ப்பதற்காக கண்ணாடி உடைக்கப்பட்ட அரசு பேருந்தை அங்கிருந்து பணிமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கண்ணாடி உடைத்தவர்கள் குறித்து பொதுமக்கள் கூற மறுப்பதால் போலீசார் என்ன நடவடிக்கை எடுப்பது என தெரியாமல் உயர் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பேருந்து நிற்காமல் சென்றதால் ஆத்திரமடைந்த பள்ளி மாணவர்கள் கல்லெறிந்து பேருந்து கண்ணாடியை உடைத்ததாக கூறும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பண்ணணும்? இரு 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 என்ன பண்ணணும்? இரு விடு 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 இரு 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 இரு
என்ன காரணம் கேட்போம். இவனுக்கு ஏன் நின்று முடியுமா?
இரு இருப்பா இருப்பா அவங்க நம்ம அவங்க அவங்களுக்கு சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
என்ன சொல்றாங்க? கூட்டிட்டு வாங்க. எதுக்கோசரம் வச்சா என்ன தெரியல.
இல்ல விடு, அவன் தான் ஓப்பனா சொல்றான். ஆனா எஸ்ஐ சார் இருந்தாலும் சரி, அவன் என்ன சொல்றாங்கன்னா பஸ் அவன் ஸ்கூல் போகணும், இந்த மாதிரி டிரைவர் போறாங்கன்னா நிறுத்திட்டு போகணும், இல்ல கூட்டமா இருக்குன்னா ஏத்தாம போகணும், நிறுத்திட்டு போகணும். கூட்டமா இருந்துச்சுங்களா?
எப்ப பார்த்தாலும் எனக்காக பேசுறாரு. எனக்கு ஒரு டிரைவர் என்ன, நான் என்ன பண்ண முடியாது?
உங்களுக்கு நிறுத்தி கொஞ்ச நேரம் நிறுத்தி போறது என்ன சார் ஆக போகுது?
ஒரே நிமிஷம் நீ நிறுத்திங்கன்னா அவன் நிறுத்தி அடிக்க மாட்டான். கூட்டம்லாம் இறங்கி இருப்பான். நீ நிறுத்தாத போனாலும் தான் அடிச்சிட்டான்.
நீங்க நிறுத்தி சார், உங்க உரிமை இல்ல.
நீ நிறுத்த, நீ நிறுத்தி போய் நிறுத்த போயிருப்பான்.
சார், ஏற ஏறுற மக்கள் ஏற போகுது. ஏறாத மக்கள் இறங்கி அவங்களே
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.